THALAPATHY 69 இந்த மூவிக்கான பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாமே சூப்பராக நடக்க இருக்குது. கோட் மூவி பயங்கர ஹிட்டாக ரன் ஆகிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா அடுத்த மூவிக்கு வந்து பூஜையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ விஜய் சாரோட ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர ஹாப்பியாகவே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் படம் வந்து பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து நடிக்க போகிறாங்கன்ற சில கேஸ்ட் அண்ட் க்ரூவை வந்து வெளியிட்டிருக்காங்க. பாபி டியோல் நடிக்கிறாரு, பூஜா ஹெச் நடிக்கிறாங்க, மமிதா பைஜு நடிக்கிறாங்க, கௌதம் வாசுதேவ் மேனன் சார், பிரியா மணி, நரேன், பிரகாஷ் ராஜ் சார்னு பயங்கரமான கேஸ்ட் அண்ட் க்ரூவாக இருக்காங்க. ஸோ படம் வந்து பயங்கர சூப்பர் ஹிட்டாக வரப்போகுதுன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. கோட் மூவி ஆல்ரெடி பயங்கர டாக் ஆஃப் the டவுனாக போயிட்டுருக்கு. விஜய் சாரோட டான்ஸ்லேருந்து பாட்டுலேருந்து எல்லாமே கலக்கலாம் அந்த மூவியில் போயிட்டுருக்கு. ஸோ THALAPATHY 69 பயங்கரமாக போக போகுதுன்னு தான் நினைக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் மியூசிக்கில் வந்து விஜய் சாரில் 4 மூவி வந்து ரிலீஸ் ஆயிருந்தது, பீஸ்ட்லாம், லியோலாம். ஸோ இந்த மூவி வந்து பார்த்திங்கன்னா அவரோட 5வது படம். ஹெச் வினோத் தான் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. அப்புறம் ஒரு ஹாப்பி நியூஸாக வந்து பார்த்திங்கன்னா மோனிஷா வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க THALAPATHY 69 அவங்களும் ஒரு பார்ட்டாக வந்து நடிக்க போகிறதா சொல்லிட்டு. மோனிஷா வந்து பார்த்தீங்கன்னா டாப் குக் டூப்பு குக் இந்த வந்து ஷோவில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்களும் வந்து இந்த மூவியில் நடிக்க இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கேஸ்ட் அண்ட் க்ரூ நடிக்க இருக்காங்க. THALAPATHY 69 movie பார்க்க எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. கோட் மூவி பார்த்துட்டிங்களா? இந்த மூவி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததான்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.